வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
ஒன்றே சொல்வான், நன்றே செய்வான், அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை, அடிமை இல்லை, எனக்கு நானே எஜமானாம். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். வாழ்வில் நாட்டம், ஓய்வில் ஆட்டம் இரண்டும் உலகில் தேவை. ஆடும் போதும் நேர்மை வேண்டும் என்றோர் கொள்கை தேவை. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.
வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் இஸ்லாமிய மக்கள் அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு பாக்தாத் திருடன். சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான பாக்தாத் திரைப்படம் வெளியான ஆண்டு மே 6, 1960ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் பிரம்மாண்டமான மாபெரும் வெற்றி திரைப்படம் சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான பாக்தாத் திருடன் திரைப்படம். சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான பாக்தாத் திருடன் திரைப்படம் வெள்ளித்திரையில் இயங்கும் நேரம் 169 நிமிடங்கள். திரைப்படத்தின் ரீல் 18 ரீல். சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான பாக்தாத் திருடன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் 9 பாடல்கள். சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான பாக்தாத் திருடன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், MN Nambiar, TS Balaiah, TR Ramachandran, Tirupati Sami, S A Asokan, SP Sahasranamam, NS Natarajan, GM Basheer, Kulathumani. Baghdad திருடன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் ஆடல் அழகி வைஜெயந்தி மாலா, MN Rajam, Sandhya, MS Bakkiyam, KS Angamuthu, SN Lakshmi மற்றும் நூற்றுக்கணக்கான துணை நடிகர்கள் வைத்து எடுக்கப்பட்ட முதல் முதல் தமிழ் திரையுலகின் முதல் திரைப்படம் சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான பாக்தாத் திருடன் திரைப்படம். சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான பாக்தாத் திருடன் திரைப்படத்திற்கு இசை கோவிந்தராஜ்லு நாயுடு, சண்டை பயிற்சி RN Nambiar, படப்பிடிப்பு நிலையம் golden cine studio, direction TP Sundaram அவர்கள்.
1960ஆம் ஆண்டு மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான பாக்தாத் திருடன் 1962ஆம் ஆண்டு இந்தியில் டப் செய்யப்பட்டு மாபெரும் பிரம்மாண்ட மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பாக்தாத் திருடன் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அனைவராலும் அனைத்து மக்களாலும் பாராட்டப்பட்ட மாபெரும் புகழ் கொண்டாடிய திரைப்படங்கள் என்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் இஸ்லாமிய மக்களால் அன்று தொடங்கிய இன்று வரையிலும் பாராட்டப்பட்டு போற்றப்படும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் பாக்தாத் திருடன், அலிபாபா 40 திருடர்கள், சிரித்து வாழ வேண்டும் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் இஸ்லாமிய மக்களால் அன்று தொடங்கி இன்று வரையிலும் பாராட்டப்பட்டு புகழப்பட்டு போற்றப்பட்டு படும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அகில உலகமெங்கும் வாழும் இஸ்லாமிய மக்களின் மாபெரும் இனிய திருநாளாம் ரம்ஜான் இனிய திருநாளை முன்னிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களின் அலிபாபா 40 திருடர்கள், சிரித்து வாழ வேண்டும் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்களை சிறப்பு பார்வையாக காணவிருக்கிறோம். தொடர் பதிவாக உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான 1974ஆம் ஆண்டு வெளியான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 125வது திரைப்படம். புரட்சி நடிகர் இரு வேடங்களில் நடித்த உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 1974ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி சென்னை பிளாசா, கிருஷ்ணா, மகாலட்சுமி, கிருஷ்ணவேணி ஆகிய மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். அகில உலகமெங்கும் வாழும் இஸ்லாமிய மக்கள் கொண்டாடப்படும் இனிய ரம்ஜான் இனிய திருநாளை முன்னிட்டு ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் சேலம் அலங்கார் திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் இணைந்த 25வது வெள்ளி விழா காணும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 125வது திரைப்படம். புரட்சி நடிகர் இரு வேடங்களில் நடித்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் இணைந்த 25வது வெள்ளி விழா காண்கிறது சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சதர்ன் மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான பாக்தாத் திருடன் திரைப்படத்தின் 65ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 51ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் வெள்ளி விழா இனிய நல்வாழ்த்துக்களையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் பாக்தாத் திருடன் திரைப்படத்தின் 65ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 51ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 25வது வாரமாக வெள்ளி விழா காணும் இனிய நல்வாழ்த்துக்களையும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் மற்றும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த 125வது திரைப்படம் உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 51ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 25வது வாரம் வெள்ளி விழா இனிய நல்வாழ்த்துக்களையும், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் கதாநாயகியாக திகழ்ந்து வரும் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரும் சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் கதாநாயகி கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவரது சார்பிலும். உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளருக்கும் இனிய நாளாம் திருநாள் ரம்ஜான் திருநாளை முன்னிட்டு ஏப்ரல் 2 புதன்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட சேலம் அலங்கார் திரையரங்கு உரிமையாளருக்கும் மற்றும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும், அனைத்து திரையரங்கு உரிமையாளருக்கும் சேலம் அலங்கார் திரையரங்கு உரிமையாளருக்கும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 51ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் வெள்ளி விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்படங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரும் சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாகவும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை, வெள்ளி விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை ஆதரவை வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு, நல்லதை நினைத்தே போராடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கலகத்தில் பிறப்பது தான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.